Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். சதர்ன் ரயில்வே ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னை மாநகரில் பெரும்பாலான மக்களுக்கு தினசரி வாழ்வில் ஒரு அங்கமாக விளங்கும் புறநகர் ரயில் சேவைகளால் தினமும் லட்சக்கணக்கான மாணவர்களும் வேலைக்கு செல்பவர்களும் பொதுமக்களும் பயனடைகின்றனர். சென்னை மக்களில் பெரும்பாலானோர் உபயோகிக்கும் புறநகர் ரயில் பாதைகளில் chennai beach Chengalpattu பாதை மிகவும் முதன்மையானது. இந்த பாதையில் இயக்கப்படும் ரயில்களில் ஏசி மின்சார பெட்டிகள் இயக்கப்பட வேண்டும் என்று பயணிகள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வலியுறுத்தி வருகின்றனர். சென்னை கடற்கரை செங்கல்பட்டு வழித்தடத்தின் விரைவு பாதையில் ஏசி மின்சார ரயில் இயக்க ரயில்வே வாரியத்திடம் தெற்கு ரயில்வே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பரிந்துரை செய்தது. இதையடுத்து ஏசி மின்சார ரயில்களை தயாரித்து வழங்க சென்னை ICF க்கு ரயில்வே வாரியம் உத்தரவிட்டது. அதன்படி பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட ஏசி மின்சார ரயில் தயாரிப்பு பணி கடந்த மாதம் தொடங்கி நடைபெற்று வந்தது. இந்நிலையில் இந்த பணிகள் தற்போது நிறைவடைந்துள்ளது. சென்னை ICF இல் பன்னிரண்டு பெட்டிகள் கொண்ட புதுவகை ஏசி மின்சார ரயில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் தயாரிக்கப்படுகின்றன. மும்பை உள்ளிட்ட இடங்களில் தற்போது ஏசி மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதனிடையே சென்னைக்கு இரண்டு ஏசி மின்சார ரயில்கள் தயாரிக்க ரயில்வே வாரியம் உத்தரவிட்டது. தற்போது முதல் ஏசி மின்சார ரயில் தயாரிப்பு பணி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் முழுமையாக குளிர்சாதன வசதி கொண்டது. மொத்தம் பன்னிரண்டு பெட்டிகள் உள்ளன. இந்த ரயிலில் அமர்ந்தபடி ஆயிரத்தி நூற்றி பதினாறு பேரும் நின்று கொண்டு மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டு பேரும் என மொத்தம் நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு பேர் பயணிக்க முடியும். மணிக்கு நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் திறனுடையது. தானியங்கி கதவுகள், ஜிபிஎஸ் அடிப்படையிலான தகவல் வசதி மற்றும் அறிவிப்பு வசதிகளும் உள்ளன. அனைத்து பெட்டிகளிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த மின்சார ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இயக்கப்பட உள்ளது. இந்த ரயில் இன்னும் இரண்டு வாரத்தில் சென்னை கோட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. அதன் பிறகு இந்த ரயிலின் சோதனை ஓட்டமும் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குளிர்சாதன வசதி கொண்ட ரயில் என்பதால் காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிக அளவில் இந்த ரயில்களை இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் பொதுமக்கள் இந்த ஏசி ரயிலில் பயணம் செய்யலாம். சென்னை புறநகர் ஏசி ரயில்களுக்கான கட்டணம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. தற்போதுள்ள கட்டண அமைப்பின்படி ஏசி புறநகர் ரயிலுக்கான டிக்கெட் முதல் வகுப்பு ஏசி அல்லாத உள்ளூர் ரயில் டிக்கெட்டை விட ஒன்று புள்ளி மூன்று மடங்கு அல்லது இரண்டு மடங்கு அதிகமாக என தகவல்கள் கூறுகின்றன. இந்த ரயில்கள் குறித்த அட்டவணை விரைவில் வெளியாக உள்ளது. புறநகர் ரயில் பயணிகள் வெயிலை சமாளிக்க ஏசி ரயில்கள் சூப்பர் தீர்வாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.